வணக்கம் நண்பர்களே, என்னோடய ஸ்டைலில் சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு சாம்பார் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் வச்சு ஒரு நாலஞ்சு டேபிள் எண்ணெய் விட்டு, எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சம் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டையும் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கின பின்னாடி நல்லா பழுத்த பழமாக ரெண்டு பழத்தை எடுத்து தக்காளி பழம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பில் போடுற எந்த வெஜிடபிள்ஸும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சவுச்சவு, அவரைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, நூக்குல் எல்லாமே கட் பண்ணி கத்திரிக்காவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனும் சாம்பார் தூள் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு, வேறு எதுவும் நான் ஆட் பண்ணுறதில்ல. நான் இந்த ஸ்டைலில் தான் பண்ணுவேன், டேஸ்ட்டு சூப்பராக வரும். இது நல்லா மசாலா பூரா காயில் அப்சர்வ் பண்ணுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலரி விட்டுட்டு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க துவரம் பருப்பும் அரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். துவரம் பருப்பும் அரிசியும் ஊற வச்சுட்டு நம்ம இதில் ஆட் பண்ணி அதையிலையும் நல்லா மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன பின்னாடி அரிசிக்கும் பருப்புக்கும் தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி பருப்புக்கு ஒன்றரை டம்ளர் வச்சுக்கோங்க. ஏன்னா பருப்பு தண்ணி அதிகமாக எடுக்கும். அதனால் ஒன்றரை டம்ளர், ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணி இப்போ உப்பு காரம்லாம் டேஸ்ட் பார்த்து எல்லாம் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் போட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் விட்டு எடுத்திங்களான்னா கம கமன்னு சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சி. இது நல்லா மசிஞ்சு சாப்பிட்டிங்களான்னா சுட சுட சூப்பராக இருக்கும். இவர் ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போகிறதால நான் மசியாமல் அப்படியே கொடுத்து அனுப்புவோம். அப்படியே சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து அப்பளம் சுட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இப்படி தான் பண்ணுவேன், சிம்பிளாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.